Praise the Lord. இந்த அக்டோபர் மாதத்தில் ஆறாம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் Nahum என்கிற தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். The book of Nahum chapter one verse three. கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த வல்லமையும் உள்ளவர், அவர்களை ஆக்கினை இல்லாமல் தப்புவிக்க மாட்டார். கர்த்தருடைய வழி சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது, மேகங்கள் அவருடைய பாத தூளாய் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு? அவர் நீடிய சாந்தமுள்ள தேவன். இங்கிலீஷ்ல இதை வாசிக்கும் போது ஸ்லோ டு ஆங்கர் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இல்லை, கோபப்படுறதுக்கு தாமதிக்கிற தேவன். கோபப்படுறதுக்கு ஒருத்தர் வந்து டிலே பண்றாங்க அப்படின்னாலே அவங்க ரொம்ப பொறுமையா இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லையா? அதே மாதிரி தேவன் நம்ம மேல எவ்வளோ பொறுமையா இருக்கிறார், நம்ம மேல எவ்வளோ சாந்தமா இருக்கிறாரு. ஆண்டவர் நம்ம மேல கோவப்படணும் அப்படின்னா எவ்வளோ தடவைகள் தேவன் நம்மளை கோவப்பட்டிருக்க முடியும். கோ ஆண்டவருடைய கோபத்துல நம்மளை அழித்திருக்க கூட கூடும். ஆனா தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அல்லேலூயா. அவர் நீடிய சாந்தத்தோடு நம்மளை நேசிக்கிற தேவனாய் இருக்கிறார். மிகுந்த வல்லமை உள்ளவர். ஆண்டவருக்கு வல்லமை உண்டு என்று நமக்கு தெரியும். அவருக்கு மிகுந்த வல்லமை உள்ளவர். ஆமென். துன்மார்க்கரை குறித்து வசனம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவருடைய சத்துருக்களா இருக்கிற துன்மார்க்கர்களை அவர் ஆக்கினை இல்லாமல் தப்புவிக்க மாட்டார். இப்ப துன்மார்க்கர்கள் துன்மார்க்கத்தனத்தை விட்டு திரும்பினா அவங்களுக்கு மன்னிப்பு ஆண்டவர் கொடுக்கிறாரு. துன்மார்க்கத்திலேயே அவங்க இருந்தாங்கன்னா அவங்க செய்கிற தப்பிதங்களுக்கு ஆண்டவர் ஆக்கினையை கொடுக்கிற தேவன். ஆமென். ஆண்டவர் ஒரு நீதியுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதைத்தான் அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். துன்மார்க்கரை ஆக்கினை இல்லாமல் தப்புவிக்க மாட்டார். தாவீது ஒரு தவறு பண்ணினதை நம்ம பார்க்கிறோம். அந்த தவறை ஆண்டவர் மன்னித்தாங்க. ஆனா ஆக்கினை வந்துச்சு இல்லையா? அதுக்குரிய ஜட்ஜ்மெண்ட் அவருக்கு கிடைச்சது இல்லையா பிரியமானவர்களே? இப்ப தவறு செய்யும் பொழுது அதற்குரிய தண்டனை எல்லாரும் பெற்றுக்கொள்கிறத பார்க்கிறோம். மோசே பாருங்க, கண்மலையை பார்த்து பேசுன்னு சொன்ன இடத்துல அடிச்சாரு. கடைசியில ஆண்டவர் கானானுக்குள்ள பிரவேசிக்க ஆண்டவர் விடவே இல்லை. மோசே கூட கெஞ்சி பார்க்கிறார், நான் உள்ள வர்றேன், நீ பார்க்கலாம், ஆனா நீ உள்ள பிரவேசிக்க முடியாதுன்னு ஆண்டவர் சொல்றதை பார்க்கிறோம். அப்ப ஆண்டவர் எவ்வளோ நீதியா இருக்கிறார். எல்லா காரியத்திலையும் தேவன் நீதியுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். நீடிய சாந்தமுள்ள தேவன், மிகுந்த வல்லமை உள்ள தேவன், துன்மார்க்கரை ஆக்கினை இல்லாமல் தப்புவிக்காத தேவன். கர்த்தருடைய வழி சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது. இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? சுழல் காற்று, பெருங்காற்று, உடனே நமக்கு என்ன மனசுல வருது? சுழல் காற்றும் பெருங்காற்றையும் யோசித்த உடனே நம்ம மனதுல என்ன வருது? கஷ்டங்கள், பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து அதெல்லாம் நம்ம எதுக்கு கம்பேர் பண்ணுவோம்? ஒரு ஸ்டார்ம், அப்படியே ஒரு கப்பல் போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தென்றல் காற்று அடிக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. அதே தென்றல் காற்று கொஞ்சம் கொடிய காற்றாய் மாறிவிட்டால் அந்த கப்பல் என்ன செய்யுது? ஆட ஆரம்பிக்குது. அது மூழ்குகிற மூழ்கிற சூழ்நிலைக்கு அது வந்து விடுகிறது. அப்போ பெருங்காற்றை நம்ம நம்ம வந்து லைக் பண்ணுறதே கிடையாது. நல்ல ப்ரீஸாக நல்லா அப்படி மெதுவாக தென்றல் மாதிரி காற்று அடிக்கும் போது நம்ம ரொம்ப அதை என்ஜாய் பண்ணுறோம் அந்த வெதரை. ஆனால் அந்த ஸ்டாமை நம்ம என்ஜாய் பண்ணுறோமா? யோசிச்சு பாருங்க. இங்கே நார்த் கரோலினா, இந்த ஃப்ளாரிடா, இந்த பகுதிகளெல்லாம் எவ்வளோ பயங்கரமான ஒரு அழிவை நம்ம பார்த்தோம்ல. அப்போ அந்த ஸ்டாம்ன உடனே நமக்கு ஒரு பயம் வருகிறது. அந்த வேர்ல்ட் விண்ட் இல்லைன்னா ஸ்டாம், சுழல் காற்று, பெருங்காற்று, அது என்ன செய்யுது? அந்த வீட்டுக்கு வீடு கூரைகள் எல்லாத்தையும் பித்து கொண்டு அது போகிறது. அநேகர் அநேக ஜனங்களை அது அழிக்கிறது. அப்போ அந்த அழிவுக்கு ஏதுவாய் இருக்கிற அந்த சுழல் காற்றிலும் கர்த்தருடைய வழி இருக்கிறது என்று இந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோமே. ஆண்டவருடைய வசனம் அப்படிதானே சொல்லுகிறது. கர்த்தருடைய வழி சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது. சுழல் காற்றில கர்த்தருடைய வழி இருக்குமா? பெருங்காற்றில கர்த்தருடைய வழி இருக்குமா? இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சில நேரத்துல நம்ம நினைக்கிறோம், இந்த பிரச்சனைகளில ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரே, இந்த மாதிரி போராட்டமான ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் என் கூட இல்லையே, ஆண்டவர் எப்போ என் கூட பேசிட்டு இருந்தாங்களே, ஆனா இப்போ ஆண்டவருடைய பிரசன்னத்தை என்னால உணர முடியலையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? வசனம் சொல்லுது, அந்த பிரச்சனைகளிலும் கர்த்தருடைய வழி இருக்குது. பிரியமானவர்களே, கர்த்தர் அந்த பிரச்சனைகளில் மத்தியிலையும் நம்மளை நடத்துகிற தேவனாகத்தான் இருக்கிறார். அதுலேயும் ஒரு வழியை தேவன் நமக்கு உண்டு பண்ணி அதிலே கர்த்தர் நம்மளை சுகபத்தமாய் நடத்த ஆண்டவரால கூடும்னு நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயமா ஆண்டவரால நடத்த முடியும். அது அந்த மத்தியிலையும் ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி, சுற்றிலும் சுழல் காற்று, சுற்றிலும் பெருங்காற்று அடிக்குது, ஆனா அதன் மத்தியில கர்த்தர் உங்களை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவன். அன்னைக்கு பெருங்காற்று அடித்தது. இயேசு அந்த படகுல என்ன செய்தாராம்? அப்படியே படுத்து தூங்கினாருன்னு பாக்குறோம். வேற எங்கேயுமே அந்த வசனம் இல்லைல்ல. ஆண்டவர் தூங்கினார்னு ஒரே ஒரு இடம் எங்கன்னா, அந்த பெரு பெருங்காற்று, ஒரு பெரிய ஸ்டாம் அடிக்குது, எல்லா சீஷர்களும் தத்தளித்து பயப்படுகிறாங்க. ஆனா ஜீசஸ் ஸ்லெப்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஜீசஸ் அந்த இடத்துல தூங்குறாங்கன்னு பார்க்கிறோம். அந்த காற்றின் மத்தியிலையும் ஆண்டவர் அமைதியான ஒரு பாதையை வைத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளை கர்த்தர் நடத்துவார். ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட ஒரு பாதையில நீங்க இன்னைக்கு போயிட்டு இருக்கலாம். என்னை சுற்றி ஒரு பெரிய சுழல் காற்று அடிக்குது ஆண்டவரேன்னு சொல்றீங்களா? அந்த சுழல் காற்றின் மத்தியிலையும் அந்த பெருங்காற்றின் மத்தியிலையும் கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த பாதையிலே அவர் தன்னுடைய தோளில உங்களை சுமந்து கொண்டு செல்லுகிறத உங்களால உணர முடிகிறதா? உங்களுடைய வியாதியின் மத்தியில, உங்களுடைய பிரச்சனையின் மத்தியில, உங்களுடைய கடன் பிரச்சனைகளின் மத்தியில, இழப்புகளின் மத்தியில ஆண்டவர் நம்மளை எல்லாம் சுமந்து கொண்டு செல்லுகிறாரே, அதிலிருந்து நம்மளை தப்புவிக்க அவரே இறங்கி வருகிறாரே. அன்னை அன்னைக்கு அந்த பயங்கரமான அந்த அந்த அக்கினியில சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவா போட்டாங்க. ஆனா இயேசு அந்த இடத்துல இறங்கி வந்தாங்க இல்லையா? இயேசுவால முடியாதது ஒண்ணுமே இல்லை பிரியமானவர்களே. நம்ம எந்த வழியாய் கடந்து போனாலும் கர்த்தருடைய வழி அதிலே இருக்கிறது. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் நம்மளை விட்டுட்டு எங்கேயோ தூரமா இருந்து நம்மளை பார்க்கல, நம்ம பக்கத்துல இருந்து நமக்கு உதவி செய்கிற தேவன். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வழி சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது. இப்படியான பாதையில ஒருவேளை போய்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, தேவனுடைய வழி இதுல இருக்குது. இதுல நான் நடந்து போய் இதை உருவ நடந்து, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து நான் அதை நீரூற்றாய் மாற்றிக்கொள்ளுவேன் என்று சொல்லுகிறோமே. நம்மளை கர்த்தர் எப்படி மாற்றிருக்கிறார்? முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் கிறிஸ்துவுக்குள் நம்மளை வெற்றி சிறக்க பண்ணி இருக்கிறார். அந்த பாதையை நீங்க தாண்டி அதை வெற்றி சிறந்து, இந்த பாதையை நான் இயேசுவால தான் கடக்க முடிஞ்சதுன்னு சொல்லி சாட்சியாக ஆண்டவர் உங்களை நிறுத்துவார். ஹல்லேலூயா. அந்த டைம்ல நம்மளுக்கு புரியாது, ஆனா அதுக்கப்புறமாக நாம் அதை புரிந்து கொள்ளுகிறோம். கர்த்தருடைய வழி அதுல இருந்துச்சு. ஆண்டவர் எனக்கு அநேக காரியங்களை அதுல கற்றுக் கொடுத்தார். இந்த வியாதியின் வழியா நான் போகும்போது எவ்வளோ காரியங்களை கற்றுக்கொண்டேன், எவ்வளோ பேருடைய பாரத்தை நான் புரிஞ்சு கொண்டேன். அதை நம்ம எப்ப புரிஞ்சு கொள்றோம்? அந்த பாதை வழியா போகும்போது புரிந்து கொள்கிறோம். இல்லைன்னா நம்ம என்ன சொல்றோம், மற்றவங்க சொல்றதை வச்சு ஆ அப்படியா இப்படியா. ஆனா நமக்கே அது வரும்போது தான் நம்ம நிறைய அவேர்னஸ் நமக்கு வருது இல்லையா? அதே தான் அந்த இடத்துல பார்க்கிறோம். மேகங்கள் அவருடைய பாத தூளா இருக்கிறது. எவ்வளோ பெரிய தேவன்ல மேகம். நம்ம இன்னைக்கு மேகத்தை அண்ணாந்து பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் வார்த்தை சொல்லுது, மேகங்கள் ஆண்டவருக்கு பாதத்தின் துளி, டஸ்ட் டஸ்ட் மாதிரி இருக்குதாம் மேகம். அவ்வளோ பெரிய தேவன், அவ்வளோ பெரிய தேவன் இன்னைக்கு நம்மளை எல்லாம் அவர் ஆளுகிறார், நம்மளை எல்லாம் பாதுகாக்கிறார். நம்முடைய ச நம்மளுடைய எல்லா வாழ்க்கையும் ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நம்மளை ஆச்சரியமாய் நடத்துவார், அதிசயமாய் நடத்துவார், அற்புதங்களை காண பண்ணுவார். புயல் காற்றின் மத்தியிலையும் கர்த்தர் நடத்துவார். சுழல் காற்று அடிக்கிறதா, பயங்கரமான போராட்டமான சூழ்நிலையில இருக்கிறேன்னு சொல்றீங்களா, அதிலேயும் கர்த்தருடைய வழி இருக்கிறது. அந்த வழியிலே கர்த்தர் உங்களை எந்த சேதமின்றி பாதுகாத்து நடத்துவார். Nahum ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த வல்லமை உள்ளவர், அவர்களை ஆக்கினை இல்லாமல் தப்புவிக்க மாட்டார். கர்த்தருடைய வழி சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது, மேகங்கள் அவருடைய பாத தூளா இருக்கிறது. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?